Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். 2025 நவம்பர் மைத்ர முகூர்த்த நேரம் எப்பொழுது, இது குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாக வந்து நீங்கள் கடன் பிரச்சனையில் ரொம்ப சிக்கி தவிக்கிறீங்க அப்படின்னா இந்த நேரத்தை வந்து பயன்படுத்தி நீங்கள் வாங்கின கடன் தொகையிலிருந்து ஒரு சிறு தொகையை திருப்பி அளிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். ஒரு மாதத்தில் 2 நாட்கள் அப்படின்றது மைத்ர முகூர்த்த நாட்களாக வரும். அதில் என்னென்ன நேரத்தில் மைத்ர முகூர்த்த நேரம் வருது அப்படின்றத பார்க்கலாம். முதல் நாள் ஐப்பசி 18, அதாவது நவம்பர் 4 2025 செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் மாலை 4:44 மணி முதல் 6:33 மணி வரை மைத்ர முகூர்த்த நேரமாகும். அடுத்த நாள் கார்த்திகை 5, அதாவது நவம்பர் 21 2025 வெள்ளிக்கிழமை அன்று காலை 6 மணியிலிருந்து 8:10 மணி வரை மைத்ர முகூர்த்த நேரமாகும். இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.